Hello everyone, welcome back to Keep Educating Yourself. இன்றைக்கான பதிவில் TNPSC Group 2, 2A and Group 4 Tamil new syllabus 2025லேருந்து அலகு 2ல் பொருந்தாத சொல்லை கண்டறிக தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி Part 3. Part 3ல் ஐம்புலன், ஐஞ்சிறு காப்பியங்கள், ஐம்பெரு காப்பியங்கள் மற்றும் ஐம்பெருங்குழு தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஐம்புலன். ஐம்புலன்றது தொடுதல், உண்ணல், முகர்தல், காணல், கேட்டல். இந்த அஞ்சு தான் ஐம்புலன். இதே போல் பார்ட் 2ல் வந்து ஐம்பொறி பார்த்துருப்போம். என்னென்னா மெய், கண், காது, வாய், மூக்கு. இந்த அஞ்சும் தான் ஐம்பொறின்னு பார்த்துருப்போம். ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்து ஐஞ்சிறு காப்பியங்கள்: நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி, சூளாமணி. இந்த அஞ்சும் தான் ஐஞ்சிறு காப்பியங்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஐம்பெரு காப்பியங்கள். ஐம்பெரு காப்பியங்கள் வந்து சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. இந்த அஞ்சும் ஐம்பெரு காப்பியம். அடுத்து ஐம்பெரு குழு பார்க்கலாம். அரசர், அமைச்சர், புரோகிதர், ஒற்றர், தூதுவர். இந்த அஞ்சும் ஐம்பெரும் குழு. இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம பேஜில் போடுற கண்டென்ட்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.